இந்தியா இங்கிலாந்து அணிகள் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. இதன் முதல் போட்டி கடந்த 6ஆம் தேதி நாக்பூரில் நடைபெற்றது. இதில் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திய அணி தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்த நிலையில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி ஒடிசாவில் உள்ள கட்டாக் மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இங்கிலாந்து அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்ய முடிவு செய்தார். அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் அதிரடியாக ஆரம்பித்தனர். இதன் விளைவாக முதல் விக்கெட்டுக்கு 88 ரன்கள் பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டது. அதன் பிறகும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக பேட்டிங் செய்து அணியின் ஸ்கோரை 50 ஓவர்களில் 304 ரன்களாக உயர்த்தினர். அதிகபட்சமாக ஜோ ரூட் 69 ரன்கள் எடுத்தார். பென் டக்கெட் 65, Liam Livingstone 41, Jos Buttler 34, Harry Brook 31, Phil Salt 26, Adil Rashid 15, Jamie Overton 6, Pat Atkinson 3 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தனர். மார்க்வுட் மற்றும் சகிப் மஹமூத் இருவரும் டக் அவுட் ஆனார்கள். இந்திய பந்து வீச்சில் ரவீந்திர ஜடேஜா 10 ஓவர்களில் 35 ரன்கள் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்களை வீழ்த்தினார். அவரை தவிர முகமது ஷமி, ஹர்ஷித் ராணா, ஹர்திக் பாண்டியா மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா ஒரு விக்கெட் வீழ்த்தினர். 305 ரன்கள் என்ற பெரிய இலக்கை துரத்திய இந்திய அணிக்கு கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் இருவரும் சிறப்பான தொடக்கம் கொடுத்தனர். இந்திய அணி சேசிங்கில் ஈடுபட்டு நல்ல ஃபார்மில் இருந்தது. 6.1 என்ற ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 48 ரன்கள் சேர்த்திருந்தது இந்திய அணி. அப்போது மின்விளக்கில் திடீரென பழுது ஏற்பட்டு ஒரு பகுதி மின்விளக்குகள் சரியாக எரியவில்லை. இதனால் போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் ஆட்டம் நிறுத்தப்பட்டு 30 நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் தொடங்கியது. ரோஹித் சர்மா தன் ஃபார்ம் மீது இதுவரை சந்தேகம் எழுப்பியவர்களை இந்த ஒரே ஆட்டத்தின் மூலம் அமைதியாக்கிவிட்டார். அடுத்த வாரம் தொடங்க இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் அணியை வழிநடத்த தனக்கு தகுதி இருக்கிறது என்பதை ரோஹித் சர்மா ஒரே ஆட்டத்தில் நிரூபித்தார். கடந்த ஆட்டத்தில் பேட்டில் எட்ஜெடுத்து ரோஹித் சர்மா ஆட்டமிழந்தார். இந்த போட்டியில் தொடக்கத்தில் நிதானமாக பேட் செய்து அட்கின்சன் பந்து வீச்சில் டீப் தேர்டு திசையில் ரோஹித் பவுண்டரி அடித்த பின் இயல்பான ஆட்டத்தை ஆடத் தொடங்கினார். மெஹ்மூத் முதல் ஓவரை கட்டுக்கோப்பாக வீசிய நிலையில் அடுத்த ஓவரில் ரோஹித் சர்மாவின் பேட்டுக்கு பதில் சொல்ல முடியாமல் சிக்சர்களை வாரி கொடுத்து சென்றார். அதில் ரஷீத் ஓவரில் நிதானமாக ஆடிய ரோஹித் சர்மா 2 பவுண்டரிகளை விளாசி 30 பந்துகளில் அரை சதத்தை விளாசினார். அதன் பின் பொறுமையாக பேட் செய்ய தொடங்கினார். 30 பந்துகளில் அரை சதம் எட்டிய ரோஹித் அடுத்த 50 ரன்களை 46 பந்துகளில் நிதானமாக சேர்த்து 32வது சதத்தை நிறைவு செய்தார். ரோஹித் சர்மா இழந்த ஃபார்மை மீட்டு சாம்பியன்ஸ் டிராபிக்கு தயாராக இருப்பது மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக சவாலாகவும் இருக்கும். அடுத்ததாக இந்திய அணிக்கு மிகப்பெரிய கவலை விராட் கோலியின் ஃபார்ம் தான். ரோஹித் சர்மாவுடன் இணைந்து ஆட்டத்தை தொடங்கிய சுப்மன் கில் மிகுந்த பொறுப்பான ஆட்டத்தை ஆடி தொடர்ந்து இரண்டாவது அரை சதத்தை பதிவு செய்தார்.
45 பந்துகளில் அரை சதம் அடித்த சுப்மன் கில் 60 ரன்கள் சேர்த்த நிலையில் ஓவர்டன் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். முதல் விக்கெட்டுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த ஆட்டத்தில் ரோஹித் கில் கூட்டணி 136 ரன்கள் சேர்த்து வலுவான அடித்தளம் அமைத்துக் கொடுத்தனர். அணியிலிருந்து நீக்கப்படலாம் என்று சந்தேகங்கள் எழுப்பிய நிலையில் அவர் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினார். ரோஹித் சர்மாவுடன் இணைந்து 70 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை ஸ்ரேயாஸ் ஏற்படுத்தி 6 ரன்களில் இரண்டாவது அரை சதத்தை தவறவிட்டார். ஸ்ரேயாஸ் 44 ரன்களில் ரன் அவுட் ஆகினார். இந்திய அணியின் நடுவரிசை பேட்டிங்கும் மெல்ல ஸ்திரப்பட்டு வருகிறது. இரு ஆட்டங்களிலும் ஸ்ரேயாஸ் பேட்டிங் அதற்கான நம்பிக்கையை அளித்து வருகிறது. பந்து வீச்சிலும் 7 பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியும் இந்திய பேட்டர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதில் ரஷீத் பந்து வீச்சு கட்டுக்கோப்பாக இருந்தாலும் அவரால் பெரிதாக சாதிக்க முடியவில்லை. வேக பந்து வீச்சில் அட்கின்சன், மார்க்வுட் இருவருமே ரன்களை வழங்கினர். லிவிங்ஸ்டன் மட்டும் 7 ஓவர்கள் வீசி 29 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தி சிக்கனமாக பந்து வீசினார். இந்த ஆட்டத்தில் 30 பந்துகளில் அரை சதத்தையும் 76 பந்துகளில் சதம் அடித்து 90 பந்துகளில் 119 ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்த கேப்டன் ரோஹித் சர்மா ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். ரோஹித் சர்மா தனது ஒருநாள் போட்டி வாழ்க்கையில் 32வது சதத்தை இன்று பதிவு செய்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த உலக கோப்பை இறுதிப் போட்டிக்கு பின் ரோஹித் சர்மா பங்கேற்ற 5வது ஒருநாள் போட்டியாகும். இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் 2 அரை சதங்களை அடித்திருந்தாலும் சதம் அடிக்கவில்லை. உலக கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா சதம் அடித்த பின் ஏறக்குறைய 1.5 ஆண்டுகளுக்கு பின் தற்போது சதம் அடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ரோஹித் சர்மா இந்த ஆட்டத்தில் 7 சிக்சர்கள் விளாசினார். இதன் மூலம் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிக சிக்சர்கள் அடித்த பேட்டர்கள் வரிசையில் கிறிஸ் கெயில் சாதனையை முறியடித்து 338 சிக்சர்கள் விளாசி ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்தை பிடித்தார். பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் ஷாஹித் ஆப்ரிடி 351 சிக்சர்களுடன் முதலிடத்தில் உள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒருநாள் போட்டிகளில் அதிக சதங்களை விளாசிய இந்திய பேட்டர்களில் ரோஹித் சர்மா 32 சதங்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளார். முதலிடத்தில் கோலி 50 சதங்களுடனும் இரண்டாவது இடத்தில் உள்ள சச்சின் டெண்டுல்கர் 49 சதங்களுடனும் உள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.